Tamil கடவுள் முருகப்பெருமானின் அருள் இருந்தால் இந்த உலகில் கிடைக்காதது எதுவுமே இல்லை என்ற வகையில் யார் யாருக்கு எது தேவையோ அது அனைத்தும் கிடைக்கும். வேலை இல்லையா, திருமணமாகவில்லையா, குழந்தை இல்லையா, செய்வினை கோளாறா, குடும்பத்தில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையா, இப்படி எதுவாக இருந்தாலும் அதற்கு தீர்வாக முருகப்பெருமானின் கந்த சஷ்டி கவசம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. கந்த சஷ்டி கவசம் எப்படி உருவாகியது, அதன் சிறப்பு மற்றும் மகத்துவம் குறித்து பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானை பற்றி எத்தனை பாடல்கள் இருந்தாலும் பாலதேவராய சுவாமிகள் பாடிய கந்த சஷ்டி கவச பாடல்கள் தான் மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது. கந்த சஷ்டி கவசத்தை பாடிய பாலதேவராய சுவாமிகள் ஒரு சமயம் கடும் வயிற்று வலியால் அவதியடைந்து பல இடங்களில் சிகிச்சை பெற்றார். ஆனால் என்ன சிகிச்சை பார்த்தும் அவரது வயிற்று வலி குணமாகவில்லை. கடலில் குதித்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்து திருச்செந்தூர் வந்தார். உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற முடிவோடு வந்த அவர் கடைசியாக முருகப்பெருமானை தரிசித்து விட்டு போவோம் என்று கோயிலுக்கு வந்தார். பாலதேவராய சுவாமிகள் கோயிலுக்கு வந்த நேரம்தான் கந்த சஷ்டி விழா தொடங்கியிருந்தது. தீவிர முருக பக்தரான அவர் திருவிழாவிற்கு வந்த பக்தர்களையும் முருகப்பெருமானையும் கண்டு தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தை கைவிட்டார். முருகப்பெருமானை வேண்டி பாலதேவராய சுவாமிகளும் சஷ்டி விரதம் இருக்கத் தொடங்கினார். திருச்செந்தூர் கடலில் முதல் நாள் புனித நீராடி முருகனை மனமுருகி வழிபட்ட பிறகு கோயில் மண்டபத்தில் தியானத்தில் அமர்ந்தார். அவருடைய தியானத்தில் முருகப்பெருமானின் காட்சி கிடைத்தது. மேலும் கந்த சஷ்டி கவசத்தை பாடும்படி கூறிய முருகர் அதற்கான வல்லமையையும் கொடுத்தார். அதையடுத்து பக்தி பரவசத்தில் திருச்செந்தூர் சஷ்டி கவசத்தை அற்புதமாக எழுதி முடித்தார். அத்துடன் முருகப்பெருமானின் பிற அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய திருத்தலங்களுக்கான சஷ்டி கவசங்களையும் பாடினார். அவ்வாறு அவர் பாடி முடித்ததும் அதுவரை அவருக்கு வேதனை கொடுத்து கொண்டிருந்த வயிற்று வலி முற்றிலும் மறைந்தது. அப்போதுதான் கந்த சஷ்டி கவசம் பாடுவதற்காக முருகப்பெருமான் தன்னை சோதித்த திருவிளையாடல் என்பதை பாலதேவராய சுவாமிகள் புரிந்து கொண்டு முருகப்பெருமானுக்கு நன்றி கூறினார்.
சஷ்டி கவசத்தை தினந்தோறும் படித்து வந்தால் எந்த நோய் பாதிப்பும் வராது. அதேபோல் ஒருவருக்கு வருகின்ற கடன், விரோதம், தோஷம் போன்ற அனைத்தும் சஷ்டி கவசம் படிப்பதால் நீங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. வம்ச விருத்தி, காரிய வெற்றி, நினைத்த காரியம் நடப்பதற்கு சஷ்டி அன்று கந்த சஷ்டி கவசத்தை காலை நேரத்தில் படிப்பது மிகச் சிறந்தது. நோய் மற்றும் கிரகதோஷ நிவர்த்திக்கு செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் படித்து வர விரைவில் பலன் கிடைக்கும். பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திட சஷ்டி கவசம் தினமும் படிப்பது மிகவும் நல்லது. கந்த சஷ்டி விரத நாட்களின் போது ஒரு நாளைக்கு முப்பத்தாறு தடவை வீதம் ஆறு நாட்களில் இருநூத்தி பதினாறு தடவை சஷ்டி கவசத்தை கூறிட குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். மாசி மாதம் வளர்பிறை சஷ்டி விரத தினத்தை முன்னிட்டு வீட்டின் பூஜை அறையில் கந்த சஷ்டி கவசம் படிப்பது குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட அனைத்து வளங்களும் கிடைக்கும். கந்த சஷ்டி கவசத்தை பற்றிய இந்த சிறந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.